Hello friends, namaste. Welcome to my channel. இன்றைக்கி இன்ஸ்டண்ட்டாக பருப்பு போளி எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. அரை கப்பு கடலப்பருப்பு எடுத்துருக்குறேங்க. இது ஒரு மணி நேரம் ஊற வச்சுது. உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னாலும் சுடு தண்ணியில் ஊற வச்சிங்கன்னா பத்து நிமிஷத்தில் பருப்பு ஊறிடுங்க. இந்த மாதிரி நம்மளுக்கு சாஃப்டாக இருக்கும். இப்போ நான் வந்து மிக்சி ஜார் எடுத்துக்கிறேங்க. அதில் இந்த பருப்பெல்லாம் போட்டுக்கிறேன். அதில் ஒரு கப்பு வெல்லங்க உடச்சி சேர்த்திக்கிறேன். ஏலக்காய் பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கிறேங்க. இப்போ இது வந்து அரை கப்பு தண்ணியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி சாஃப்டாக அரைச்சிருக்கணுங்க. இப்போ இதில் வந்து அரை கப்பு மைதா மாவு போட்டுக்கிறேன். நீங்கள் வேணால் கோதுமை மாவு கூட போட்டுக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். கட்டி இல்லாமல் மாவு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
மாவு பதம் இப்படி தாங்க இருக்கணும். ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாட்டம் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இருந்தால் நம்மளுக்கு போதும்.
இதில் நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கிறேங்க. இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா வாசமாக நல்லாயிருக்கும் நம்மளுக்கு. இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாங்க. அதில் நெய் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த மாவு தோசை மாதிரி சுட்டு எடுத்துக்கலாங்க. மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க ஒரு நிமிஷம். இப்போ இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாங்க. திருப்பி போட்டு நல்லா அப்படியே அழுத்தம் கொடுங்க. மாவு பிசையாமல் ஈஸியாக இன்ஸ்டன்ட் பருப்பு போளி ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஈஸியாக செஞ்சுக்கலாங்க. நல்லா சாஃப்டாக இருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சேனல் பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டிடி ஹோம் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. நன்றி, வணக்கம்.